தொலைக்காட்சிகளில் காமெடி ஷோ மூலம் மக்களின் ஆதரவை பெற்றவர் பாலா. இவர் நடிப்பில் காந்தி கண்ணாடி திரைப்படம் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இது பற்றி நடிகர் ராகவா லாரன்ஸ் கூறும்போது, நான் ஒரு காமெடி ஷோவில் பங்கேற்றிருந்த பாலாவிடம் உன் ஆசை என்ன என்று கேட்டதற்கு ஹீரோ ஆகஸ்ட் வேண்டும் என்று சொன்னார் பாலா. அது ஒரு காமெடி நிகழ்ச்சி என்பதால் அவரிடம் நீ உண்மையை சொல்கிறாயா, இல்லை காமெடிக்காக சொல்கிறாயா என்று கேட்டேன். அதற்கு அவர் உண்மையாகவே ஒரு நாள் நான் ஹீரோ ஆகஸ்ட் வேண்டும் என்பதுதான் என்னுடைய லட்சியம் என்று கூறினார். அது இந்த படத்தின் மூலமாக நிறைவேறியிருக்கிறது. நான் படத்தை தியேட்டரில் மக்களோடு மக்களாக அமர்ந்து பார்த்தேன். திரையில் பாலா சிரிக்கும்போது மக்களும் சிரிக்கிறார்கள். அவர் அழும்போது மக்களும் அழுகிறார்கள். அவரை உண்மையிலேயே மக்கள் ஹீரோவாக ஏற்றுக் கொண்டு விட்டார்கள் என்பதையே இது காட்டுகிறது. இதை பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த படத்தை நானே தயாரிப்பதாக கூறினேன். ஆனால் அதற்குள் ஒரு தயாரிப்பாளர் முன்வந்து படத்தை சிறப்பாக தயாரித்துவிட்டார். இங்கே நான் சொல்லிக் கொள்வது ஒன்றுதான், பாலா நன்றாக இருந்தால் நிறைய குடும்பம் நன்றாக இருக்கும். பாலா மிகப்பெரிய நடிகனாக தமிழ் சினிமாவில் நிலைப்பான் என்று கூறி.